வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம ஒற்றெழுத்து மிகா இடங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன். சில நண்பர்கள் வந்து அதை பிரித்து போட சொன்னாங்க. ஏன்னா பெரிய காணொலியாக இருக்குது, எழுத்துக்கள் சிறியதாக இருக்கிறனால படிக்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் ரெண்டாக பிரித்து போடுறேன், சரிங்களா? அதே காணொலி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே எழுத்துக்கள் தான். இந்த வல்லின எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள், க, ச, ட, த, ப, ர, இந்த எழுத்துக்களில் தான் ஒற்றெழுத்து மிகும். இதில் ட, ராவில் வந்து எந்த எழுத்தும் எந்த வார்த்தையும் தமிழில் வந்து ஆரம்ப வார்த்தையாக வராது, ஆரம்ப எழுத்தாக வராது. அதனால் நம்ம இதை ரெண்டையும் நம்ம தவிர்த்துட்டு மீதி 4 எழுத்துக்களை பற்றி மட்டும் பார்ப்போம். இந்த 4 எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எங்கெங்கெல்லாம் வராது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வினையெச்ச முதல் அதில் சில விதிகள் இருக்குது இலக்கணப்படி. அதில் என்னென்ன விதிகள் நம்ம பார்க்கலாம். இப்போ விதி 1, வினையெச்சத்திற்கு பின்னால். அதாவது வந்து வினையெச்சம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வார்த்தை வந்து முற்று பெறாத வார்த்தைக்கு பேர் தான் வந்து வினையெச்சம். பாருங்க, நின்ற பெண், வந்த குதிரை, சென்ற மாணவன், அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது இங்கே பாருங்க, இந்த முதல் எழுத்து வந்து முற்று பெறல பாருங்க. நின்ற அப்படிங்கிறது நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா, இதையும் இதையும் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு முற்றுமே இல்லை. அதனால வந்து இதை வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். நின்ற, வந்த, இது ரெண்டுமே வந்து வினையெச்சம். இதுக்கு பின்னால் வந்து ஒற்றெழுத்து வராது, அதாவது மெய்யெழுத்து சேர்த்து நம்ம எழுதக்கூடாது. அதே மாதிரி இங்கே 2 பாருங்க, விதி 2, அது, இது, எது, எவ்வளவு, எத்தனை, எவ்வாறு என முடியும் சொற்களுக்கு பின்னால். அதாவது இந்த மாதிரி அது, எது, இது, எவ்வளவு, எத்தனை, எவ்வாறு என முடியும் சொற்களுக்கு பின்னால் வந்து ஒற்றெழுத்து வராது. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, உதாரணத்தை பாருங்க. அது குதிரை, அது குதிரை அப்படின்னு எழுதக்கூடாது, அது குதிரை. எது கந்தல், எது கந்தல்னா பழைய துணி, எது கந்தல். இது பெட்டி அப்படிங்கிறப்ப இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. எத்தனை பெண்கள் அப்படின்னு எழுதுனா ஒற்றெழுத்து வரக்கூடாது. இங்கே நிறைய பேர் வந்து ஒற்றெழுத்து இங்கே எழுதுவாங்க, எத்தனை பெண்கள் அப்படின்னு எழுதுவாங்க, அது தவறு. எத்தனை பெண்கள், ஒற்றெழுத்து வரக்கூடாது. எவ்வாறு கண்டான், இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது, சரிங்களா? எவ்வளவு சொத்து அப்படிங்கிற இடத்துலையும் வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது, இதுலேயும் ஒற்றெழுத்து வரக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரு வடமொழி சொற்களுக்கு இடையில், அதாவது 2 வடமொழி சொற்கள் வருது அப்படின்னா அதுக்கு இடையில வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. இங்க பாருங்க, தேச பிதா. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து ஒற்றெழுத்து எழுதிடுவாங்க, தேசப்பிதா அப்படின்னு எழுதுவாங்க. ஆக்சுவலாக தேச பிதா அப்படின்னா ஒற்றெழுத்து மிகாது இங்கே. அதே மாதிரி உதய சூரியன் அப்படின்னு இருக்குன்னா உதயசூரியன் அப்படின்னு எழுதக்கூடாது. அதே மாதிரி உதாரணத்துக்கு உதயச்சந்திரன் வருதுன்னு வச்சுக்கோங்க, உதய சந்திரன் எழுதக்கூடாது, உதய சந்திரன். இங்கே வந்து இச்சு வரக்கூடாது. பூரண சந்திரன், இங்கே வந்து இச்சு வரக்கூடாது, அதாவது வந்து ஒற்றெழுத்து இங்கே வரக்கூடாது. பூரண சந்திரன் அப்படின்னு தான் எழுதணும், சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. நான் திரும்ப இன்னொரு காணொளி இது முடிச்சுட்டு அடுத்த காணொளி நான் உங்களுக்கு விரைவில் நான் வந்து போடுறேன். ஏன்னா இன்னும் சில ஒற்றெழுத்து மிகா இடங்கள் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த வலையொலிக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.